அன்பர்களே, நாம் புனிதம் என்று கருதி ஆலயங்களில் பூஜைக்கு பயன்படுத்தும், கோயில்களில் பிரசாதமாக வழங்கப்படும் அரளிப்பூ விஷத்தன்மை கொண்டது என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிர்ச்சியூட்டும் அந்த தகவல் குறித்து பார்ப்போமா? ஆலயங்களில் பூஜைக்கு அரளிப்பூ பயன்படுத்தப்படுவது வழக்கம். அம்மனுக்கு செவ்வரளிப்பூ பயன்படுத்தி அர்ச்சனை செய்வது வழக்கம். சந்தனம், குங்குமம் போன்ற பிரசாதங்களை பூஜாரிகள் பக்தர்களுக்கு கொடுக்கும் போது அத்துடன் அரளிப்பூவையும் சேர்த்து கொடுப்பார்கள். மேலும் பாயசம் போன்றவற்றை இறைவனுக்கு நிவேதிக்கும் போது அரளிப்பூக்களை பொங்காலை பாயசம் போன்றவற்றில் போட்டு நிவேதிப்பதும் வழக்கம். இறைவனுக்கு அரளிப்பூவால் அபிஷேகம் செய்வதும் உண்டு. இது கேரளாவிலும் குமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளிலும் சாதாரணமாக நடக்கின்ற ஒரு நிகழ்வு. கோயில் விழாக்களின் போது அரளிப்பூ தோரணங்களை தொங்கவிட்டும் அரளிப்பூவால் மாலைகள் கட்டியும் அழகு செய்வார்கள். இறைவனுக்கு அணிவிக்கவும் அரளி மாலை பயன்படுத்தப்படுகிறது. அழகுக்காகவும் பல இடங்களில் அரளியை வளர்க்கின்றார்கள். இப்படி அழகான இந்த அரளிப்பூ ஆபத்தானது என்று வெளியாகும் தகவல் அதிர்ச்சியை கொடுக்கிறது. கேரளாவிலிருந்து இங்கிலாந்திற்கு செல்ல புறப்பட்ட நர்ஸ் விமான நிலையத்தில் மயங்கி விழுந்து இறந்தார். இவரது மரணத்துக்கு காரணம் அரளிப்பூவில் உள்ள விஷம் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் ஹரிப்பாடு பகுதியைச் சேர்ந்தவர் சூர்யா சுரேந்திரன். இவருக்கு இங்கிலாந்தில் நர்ஸ் வேலை கிடைத்தது. இங்கிலாந்து புறப்படுவதற்கு முன்னர் பக்கத்து வீட்டாரிடம் இங்கிலாந்துக்கு புறப்படும் தகவலை சொல்வதற்காக சென்றுள்ளார். அப்போது எதேச்சையாக பேசியபடியே அங்கு நின்ற அரளிச்செடியிலிருந்து பூவை பறித்து வாயில் போட்டு மென்றுள்ளார். அதை விழுங்கியதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு விமான நிலையத்திற்கு செல்லும் போது செல்லும் வழியிலேயே வாந்தி எடுத்துள்ளார். விமான நிலையத்தில் எமிகிரேஷன் சோதனையின் போது மயங்கி விழுந்தார். உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டும் பலனளிக்காமல் இறந்தார். இங்கிலாந்தில் நர்ஸ் என்ற நீண்ட நாள் கனவு வேலை கிடைத்தும் அந்த வேலைக்கு செல்ல முடியாமல் அவர் இறந்தது குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அரளியின் எல்லா பகுதியிலும் விஷாம்சம் உள்ளதாகவும் அது உடலுக்குள் சென்றால் நேரடியாக இதயத்தை பாதிக்கும் என்றும் அரளியின் ஒரு இலை கூட ஒருவரின் உயிரை எடுக்கும் அளவுக்கு விஷாம்சம் கொண்டது என்றும் கூறுகிறார்கள். இருப்பினும் சூர்யா சுரேந்திரன் மரணத்திற்கு அரளிதான் காரணமா என்று உறுதி செய்ய இறுதி மருத்துவ அறிக்கை வர காத்திருக்க முடிவு செய்துள்ளார்கள்.
இதற்கிடையே கேரள கோயில்களில் அரளிப்பூ பயன்பாட்டை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. ஆனால் அரளிப்பூ சாப்பிட்டால் மரணம் வரும் என்று உறுதியாக எந்த ஆய்வு அறிக்கையும் தெரிவிக்கவில்லை. சூர்யா சுரேந்திரனின் போஸ்ட்மார்ட்டம் குறித்த இறுதி அறிக்கை வர வேண்டும். அவரது உள்ளுறுப்புகள் சோதனை செய்யப்பட்டது குறித்த அறிக்கை வந்த பின்னர்தான் இந்த பூவை தடை செய்வது குறித்து முடிவு செய்யப்படும் என்று தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. ஆனால் கோயில்களில் நிவேத்தியம் போன்றவற்றிற்கு அரளிப்பூ பயன்படுத்துவது நிறுத்தப்பட்டுள்ளது. அரளிப்பூ நிவேத்தியத்தின் போது பயன்படுத்த வேண்டும் என்று எந்த இறைவனின் ஆராதனை விஷயத்திலும் குறிப்பிடப்படவில்லை. அரளிப்பூ அதிகமாக புஷ்பாபிஷேகத்துக்குத்தான் பயன்படுத்தப்படுகிறது. அரளிப்பூ குறித்த இறுதி அறிக்கை கிடைத்தால் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கோயில்களில் அரளிப்பூ பயன்படுத்துவது தடை செய்வது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தேவசம் போர்டு தலைவர் தெரிவித்துள்ளார். எது எப்படியோ அரளிப்பூவை பயன்படுத்துவதை நிறுத்துவதால் பூஜைகள் எதுவும் பாதிக்கப்பட போவதில்லை. வேறு மலர்களை பயன்படுத்தி பூஜைகளை செய்யலாம். ஆனால் பக்தர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதே முக்கியமானது. ஆய்வு முடிவுகள் வரட்டும். அதுவரை இதை பயன்படுத்துவதை நாம் தவிர்க்கலாம் தானே. தொடர்வோம். ungal hireesh.